கொகாதியர் வம்சத்தார்ல கோராகு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரூபன் வம்சத்தார்ல தாத்தானையும் அபிராமையும் ஓனையும் கூடவே இஸ்ரவேல் சபையின் தலைவர்கள்ல இருநூற்றி ஐம்பது பேரையும் கூட கூட்டிக் கொண்டு மோசே கிட்ட வந்து, சபையார் எல்லாருமே பரிசுத்தவான்கள் தான், கர்த்தர் எங்கள் நடுவுலயும் இருக்கிறார், அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் உங்களை எல்லாருக்கும் மேல உயர்த்துறீங்க, நீங்க மிஞ்சி போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. மோசே அதை கேட்டப்போ முகம் குப்புற விழுந்தார். அவர் அந்த கூட்டத்தாரை பார்த்து, இதுக்கான பதில் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும், கர்த்தர் அண்டை சேர அவர் தெரிந்து கொண்ட பரிசுத்தவான் யார் என்பதை அவர் காண்பிப்பார். நீங்க ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கு நீங்க எல்லாரும் தூப கலசங்களை எடுத்துக்கிட்டு அதுல அக்னியை போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூப வர்க்கம் இடுங்கள். அப்போ கர்த்தர் யாரு தெரிந்து கொள்கிறாரோ அவன் பரிசுத்தவானா இருப்பான். கர்த்தர் எவ்வளவு பரிசுத்தமான பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார், ஆனா அது போதாதுன்னு இப்போ ஆசாரிய பட்டத்தையும் தேடுறீங்க. மோசே தாத்தானையும் அபிராமையும் கூப்பிட்டப்போ, நாங்க வரமாட்டோம், எங்களை எகிப்துல இருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்லி இந்த வனாந்தரத்துல எங்களை கொல்ல பாக்குறீங்க. நீங்க எங்களை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போக போறதும் இல்ல, எங்களுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் சுதந்திரமாக கொடுத்ததும் இல்ல, இப்பவோ எங்க மேல துரைத்தனம் பண்ண பார்க்கிறாயான்னு கேக்குறாங்க. மோசேக்கு உடனே ரொம்ப கோபம் வந்து அவர் கர்த்தரை பார்த்து, அவங்க செலுத்துற காணிக்கையை அங்கீகரியாதிருப்பீராக, நான் அவங்க கிட்ட இருந்து எதுவும் எடுத்துக்கொள்ளவும் இல்லை, அவங்கள யாருக்கும் எந்த ஒரு பொல்லாப்பும் செய்யவும் இல்லைன்னு சொல்லி கோராக பார்த்து, நீயும் உன்னோட கூட்டத்தாரோ நாளைக்கு கர்த்தருடைய சன்னதியில வாங்க, ஆரோனும் கூட வருவார், நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா தூப கலசங்களை கொண்டு வந்து அதன் மேல தூப வர்க்கத்தை போட்டு மொத்தமா இருநூற்றி ஐம்பது தூப கலசங்களையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வரணும்னு சொல்றார். மோசே சொன்ன மாதிரியே அவங்க தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அதில் அக்கினியையும் தூப வர்க்கத்தையும் போட்டு ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். மோசேயோ ஆரோனும் அங்கே நின்றார்கள். அவங்களுக்கு விரோதமா கோராகு சபையெல்லாம் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்னாடி கூடி வரும்படி செய்தார். அப்போ கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் பார்த்து, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்க, ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன்னு சொல்றார். அப்போ அவங்க முகங்குப்புற விழுந்து, ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடும் கோபம் கொள்வீரான்னு கேக்குறாங்க. உடனே கர்த்தர், சரி, கோராகு தாத்தான் அபிராமோட வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்கள்னு சபையாருக்கு சொல்லுன்னு சொல்றார். மோசே அத சபையாருக்கு சொன்ன உடனே அவங்க அவங்களோட கூடாரத்தை விட்டு விலகி நின்னாங்க. உடனே மோசே எல்லா மனிதரும் சாகிற மாதிரி இவங்க சாகாம கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவங்க உயிரோடைய பாதாளத்துல இறங்குறதுக்காக இவங்களையும் இவங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் விழுங்கி போட்டுதுன்னா இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள்னு அறிந்து கொள்வீர்கள்னு சொல்றார். மோசே அப்படி சொன்ன உடனே அவங்க நின்றிருந்த நிலம் பிளந்தது.
பூமி தன் வாயை திறந்து அவங்களையும் அவங்க வீடுகளையும் அவங்களுக்கு உண்டான எல்லா பொருள்களையும் விழுங்கி போட்டது. அவங்க அவங்களுக்கு இருந்த எல்லாவற்றோடும் கூட உயிரோடைய பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவங்கள மூடிக்கொண்டது. இப்படி சபையின் நடுவுல இருந்து அவங்க அழிந்து போனார்கள். அக்னி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டின இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. அதுக்கப்புறம் கர்த்தர் மோசையை பார்த்து, அக்னிக்குள்ள அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அதை வச்சு பலிபீடத்தை மூடுறதுக்காக தட்டியான தகடுகளாக அடியுங்க. அவங்க அதை கர்த்தருடைய சந்நிதியில கொண்டு வந்ததால அவைகள் பரிசுத்தமாயினன்னு சொல்றார். அப்படியே ஆரோனன் குமாரன் எலெயாசார் தூப கலசங்களை எடுத்து, இனிமேல் ஆரோனன் குமாரர்களை தவிர அந்நியன் ஒருவனும் கர்த்தருடைய சந்நிதியில் தூபம் காட்ட வராத படிக்கும், கோராக மாதிரியும் அவன் கூட்டத்தார மாதிரியும் இராத படிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியா இருக்கும்படி அவைகளை பலிபீடத்தை மூடும் தகடுகளாக அடிப்பித்தார்.